நான் இது வரைக்கும் புத்தகம் சம்மந்தப்பட்ட விழாவில் வாழ்த்துறையெல்லாம் சொன்னதில்லை ஒரு ஃபிலிம் மேக்கராக வேள்பாரி நாவலோட உண்டான கனெக்ஷனையும் வியந்த விஷயங்களையும் பகிர்ந்துக்கலான் இருக்கேன் விகடன் நிர்வாக ஆசிரியர் சீனிவாசன் அவங்க வந்து ஒரு தடவை என்னை சந்தித்தப்போ ஆனந்த விகடனில் வந்து வேள்பாரின்னு ஒரு நாவல் வார வாரம் வந்துட்ருக்கு படித்தா படம் பார்க்குற மாதிரியே இருக்குது நீங்கள் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க நான் அநேகமாக வெளியில் கதைகள்லாம் பண்ணுறது இல்லைன்றனாலையும் அது படிக்க நேரம் இல்லைன்றனாலையும் ஆ பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கரோனா டைமில் வந்து புத்தகங்கள்லாம் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ ஞாபகம் வந்தது வேள்பாரி தான் சரி அந்த வேள்பாரி புக்கை படிக்கலான்னு தேனா எங்கேயுமே ஒரு பிரதி கூட கிடைக்கல நான் டேரக்டர் வசந்தபாலன்ட்ட சொன்னேன் அவரும் தேடி பார்த்துட்டு அவர் டேரெக்டாக சு வெங்கடேசன் அவர்களுக்கே ஃபோன் பண்ணி சார் எங்கேயும் கிடைக்கலன்னு அவர் வச்சுருந்த பர்சனல் பிரதிகை கொடுத்தனும் சார் அதில் தான் வந்து நான் அந்த புக்கை நான் படித்தேன் நாவல்கள் வந்து பெரும்பாலும் வந்து தான் விரியும் ஆனால் வேள்பாரி வந்து உணர்வுகளோட விஷுவல்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு விரிஞ்சுது சூரிய ஒளி பின்னணி பின்னணியில் சில்லவுட்டில் அறிமுகமாகிற பாரியல் ஆரம்பித்து பிரம்மாண்டமான காக்கா விரிச்சு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தோன்ற ஒளிவாள் வட்டாற்று மணலில் வர்ற ஆயிரக்கணக்கான யானைப்படைன்னு காட்சிகள் விரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாரி வந்து கபிலருக்கு வந்து ஒரு விருந்து கொடுப்பார் விருந்து கொடுக்கும்போது இந்த கோழி அந்த பகரின்ற பறவையுடைய ஈரல் மான் இதுகளுடைய இறைச்சியெல்லாம் வந்து வைக்கிறாங்க அந்த இறைச்சிக்கு மேட்சிங்காக வந்து கல் அதாவது தேரல் சொல்கிறாங்க அது வைக்கிறாங்க அதுக்கு மேட்சிங்காக வந்து இசை அதுக்கு பொருத்தமாக இப்போ மான் கரின்னா மான் டான்ஸு ஒரு மான் நடனம் இப்படின்னு ரொம்ப அற்புதமான அந்த விருந்து காட்சி வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு சாங் ஓடுது பின்னாடி அது எடுக்கிறதுக்கு இப்போ முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாருன்ட்டு நம்ம வந்து பாரியோடைய கருணையை பற்றி நம்ம ஸ்கூலில் படிச்சுருக்கோம் இந்த நாவலில் பாருங்கள் ஒரு காலங்காத்தால் வந்து கபிலரை கூட்டிகிட்டு பாரி வந்து ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கார் ரொம்ப தூரம் வந்தாச்சு அப்போ கபிலர் கேட்குறாரு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு அப்போ பாரி கேட்குறாரு கால் வலிக்குதா நான் வேணால் தோளில் தூக்கிக்கிட்டுமா அவங்கள அப்படின்னு கேட்குறாரு இல்லை நம்ம தேரில் வந்திருக்கலாமே அப்படின்னு அவர் கபிலர் சொல்கிறாரு இல்லை இது மான்கள் இணைகிற காலம் மேட்டிங் டைம் இப்போ தேர் வந்துச்சுன்னா அந்த சத்தத்தினால அதுங்களுக்கு தொந்தரவாக இருக்கும் அதனால தான் நான் வந்து நடந்தே வரேன் அப்படின்னாரு எப்பேற்பட்ட குணம் பாருங்கள் நீங்கள் அதே மாதிரி எங்கே விட்டாலும் ஒரே திசையில் வந்து உட்கார்ற தேவாங்கு பூமி கடியில் விலை உயர்ந்த மணிக்கற்களை ரகசியமாக சேமித்து வச்சுருக்கிற பாடி நகர் அதுக்கு லேண்ட்மார்க்காக வானத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டம் அந்த நட்சத்திரத்தை பகல்லையும் பார்க்கக்கூடிய கருநெல்லி பாரியின் காதலி ஆதினி அணைச்சதும் ஒரு இலை கூட தெரியாமல் மொத்த மரமும் பூத்து பூத்துக்குழுங்குற ஏழிலை பாலை காதலர்கள் பாரியும் ஆதினியும் இணைஞ்சு விடுற அந்த மூச்சில் விரிகிற நிலமுரண்டி மலர் அதோ குறிப்பிட்ட மூலிகை சாப்பிட்டுட்டு அந்த இலைகளை சாப்பிட்டுட்டு அந்த தான் மூக்குலேருந்து அந்த நீர்த்தோல் அதை மீன் சட்டை பாம்பு சட்டை அப்படி உரிச்சிட்டு இணையிற வெண்சாறை ஒளி வீசும் வெண்சாரை பாம்புகள் சுண்டா பூனை பறக்கும் பாம்புகள் ஒரே கடியில் குதிரையோட கழுத்தை துண்டாக்குற தோகை நாய்கள் மழைநீரை மட்டுமே சாப்பிட்ற குடிக்கிற சக்கரவாக பறவை தண்ணீருக்குள்ளே எறிகிற பால் குரட்டி செடி ரெண்டு நாட்கள் ஆனாலும் போதை குறையாத நறுமணம் வீசக்கூடிய சோம பூண்டு பானம் சிறகு நாவல் இரவில் ஒளிரும் ராவெரி மரம் இப்படி போயிட்டே இருக்குது லேக்கு ஓ ஒரு ஊரையே துவம்சம் செய்கிற ஒரு மதம் கொண்ட யானை அதை யாராலையும் அடக்க முடியல நிறைய வீரர்கள் அடக்க ட்ரை பண்ணுறாங்க ஆனால் முடியல அப்போது ஒரு குழந்தைய மார்பில் வச்சிகிட்டு இருக்கிற ஒரு பெண்மணி அசால்ட்டாக தூக்கி பின்னாடி போட்டுக்கிட்டு ஒரு மூலிகை செடியை காமிச்சு அப்படியே அந்த யானையை மண்டியிட வச்சு பயந்து திருப்பி காட்டுக்குள்ளே ஓட விட்ட ஒரு பரம்பு பெண்மணி அப்புறம் தீக்களி பூசிக்கிட்டு நெருப்புக்குள்ளேருந்து வந்து எதிரிகளை வெட்டி சாய்ச்சிட்டு திருப்பி தீ தீக்குள்ளேயே போயிடுற பரம்பு வீரர்கள் எதிரிகள் கூட்டத்தை அழிக்க வேறு வழி தெரியாமல் மாடுகளோட கொம்புகளை கொளுத்து விட்டு தாக்க வச்சு அதுங்க செத்து விழுந்ததும் குமுறி அழுது அந்த எரிஞ்ச மாட்டோட கொம்பை எடுத்து அப்படியே தான் நெஞ்சில் குத்திட்டு சாகிற கோவன் கதாபாத்திரம் பாரி உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் உயிரே தியாகம் செய்கிற பாண்டிய இளவரசி பொற்சுவை தான் உயிரோடு இருந்தால் பாரி மலையிலேருந்து கீழே இறங்கி போயிட மாட்டான்னு ஒரு வில்லை எடுத்து தான் காலில் இழுத்து தான் நடு வயிற்றில் பாய்ச்சி இறந்து போகிற தேக்கன் பரம்பு ஆசான் தேக்கன் செத்ததும் அவனை தூக்கிக்கிட்டு ஓடுற இந்த கூவல் கூடி வீரன் வந்து விதவிதமான ஒளிகளை எழுப்பி அந்த காட்டில் இருக்கிற பூச்சி பறவை நாய் தவளை எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறான் அதுங்க அத்தனையும் சோகத்தோடு ஒரே நேரத்தில் குரல் எழுப்புறது வந்து அற்புதமான ஒரு இடங்க அது இந்த மாதிரி நான் எங்கேயும் வந்து கேள்விப்பட்டதும் இல்லை படித்ததும் இல்லை இது வரைக்கும் வராத ஒரு ஒரு சோக பாடல் சுச்சுவேஷன் அது எதிரிகளோட யானைப்படை வந்து தண்ணி குடிக்கிற குளத்தில் வந்து சங்கு அட்டைகளை போட்டு அதுங்க யானை வாய் வழியாக போய் மூளை அரிக்க வச்சு மதம் பிடிக்க வச்சு வீழ்த்திறது ராத்திரியில் நெருப்பாக தைக்கிற அந்த அணலி பூச்சிகளை கூட எதிரிகளை தாக்கிற ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிற பாரியோட புத்தி யுக்தி இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அருமையாக எழுதியிருக்கார் சு வெங்கடேசன் அவர்கள் இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் யுகம் இன்ஃபர்மேஷன் இஸ் வெல்த் அதனால தான் இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வாசகர்களையும் இந்த வேள்பாரி நாவல் அதிகமாக ஈர்த்திருக்கு சு வெங்கடேசன் அவர்கள் என்னன்னு சொல்லி பாராட்டுறது பூமிக்கு அடியில் வில உயர்ந்த மணிக்கற்களை சேமித்து வைக்கிற இடத்த பாழி நகர்ன்னு சொல்கிற மாதிரி தனக்குள்ள விலை மதிப்பில்லாத அறிவையும் திறனையும் சேமித்து வச்சுருக்கிற பாழி நகர்னு இவர சொல்லலாமா கல்கிக்கு ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி விகடனுக்கு ஒரு வேள்பாரி பொன்னியின் செல்வன் மாதிரி வேள்பாரியின் புகழ் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் தாண்டியும் நிலச்சி நிற்கும் அறம்னா என்ன அறுக்கிறது தானே அப்படின்னு கேட்குற காலகட்டம் இது அறம்னா என்ன எத்திக்ஸ்னால் என்ன வேல்யூஸ்னால் என்ன இயற்கையோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு இந்த ஜென்ரேஷனுக்கு புரிகிற மாதிரி பிடிக்கிற மாதிரி எழுதியிருக்கார் சு வெங்கடேசன் அவர்கள் இதை ஒரு பாட புத்தகமாக பள்ளிகள்லேயும் கல்லூரிகள்லேயும் வைக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம் இதை தான் குடும்ப சொத்தா பொக்கிஷமாக பாதுகாத்து ப்ரமோட் பண்ணுற ஆனந்த விகடன் நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்களுக்கும் ஆனந்த விகடன் குழுவினருக்கும் எனது பாராட்டுக்கள் இன்னும் பல லட்சம் பிரதிகள் விற்க எனது வாழ்த்துக்கள் அற்புதமான ஓவியங்களை வரைஞ்ச மணியும் செல்வன் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் முதல்ல என்னோட கனவு படமாக இருந்தது எந்திரன் இப்போ என்னுடைய கனவு படம் வேள்பாரி எப்போ ஒரு பெரிய படத்தை எடுத்தாலும் இது சந்திரலேகா மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மையிலேயே சந்திரலேகாவோட ஒப்புடுகிற மாதிரியும் அதுக்கும் மேலேயும் ஒரு படமாக வேள்பாரி வரும்னு நம்புகிறேன் எஸ் எஸ் வாசனையா இப்போ இருந்திருந்தாங்கன்னா அவங்களே இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது பர்ஃபார்மன்ஸ் ஃபோட்டோகிராஃபி மியூசிக் லிரிக்ஸ் டயலாக்ஸ் ஆர்ட் டைரக்ஷன் காஸ்டியூம்ஸ் ஆக்ஷன் கோரியோகிராஃபி விஎஃப்எக்ஸ் சவுண்ட்ஸுன்னு இன்னும் புது புது டெக்னாலஜியும் அறிமுகப்படுத்தக்கூடிய கதையாக இருக்குது வேள்பாரி கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அவதார் மாதிரி உலகம் போற்றக்கூடிய அறிவுபூர்வமான ஜனரஞ்சகமான காவியமாக ஒரு பெருமைமிக்க இந்திய படைப்பாக தமிழ் படைப்பாக வரக்கூடிய சாத்தியம் இதில் இருக்குது Hope dream comes true, Nandri.